நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பழம் வந்து ஒயிட் கலர் Dragon fruit. இந்த Dragon fruit வந்து நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். எங்கள் வீட்டில் ஒயிட் கலரும் பிங்க் கலரும் இருக்குது. இந்த Dragon fruit வந்து எப்படின்னா, வளர்க்குறது கொஞ்சம் நல்ல மணல் பாங்கான இடமா இருக்கணும். அதே நேரத்தில் வந்து நல்லா சப்போர்ட்டான சப்போர்ட் இருக்கணும். நல்லா சன்லைட்டு நல்லா படணும். தண்ணி அதிகம் விடக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல நல்லா வளர்க்கலாம். இது ஃப்ரூட் வந்து அவ்வளோ ஓஹோ ஆஹோ ஓஹோன்னு சொல்கிற டேஸ்ட்டு கிடையாது. பட் வந்து அவ்வளோ சத்து உள்ளது. எப்படின்னா இதில் வந்து விட்டமின் சி நிறைய இருக்குது. ஸோ வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இது சாப்பிட்றதுனால ஸ்கின்னுக்கு, முடிக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஷைனிங் கிடைக்கும். நமக்கு வயது முதிர்வுனால் வரக்கூடிய அந்த சுருக்கங்கள்லாம் வராமல் தடுக்கக்கூடியது இந்த Dragon fruit. அதோடு இதில் கால்சியம் இருக்குது. ஸோ இது வந்து பல்லுக்கும் நல்லது, எலும்புக்கும் நல்லது. அயன் அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு இரத்த குறைபாடு ஏற்பட்டு அதனால் ஹீமோகுளோபின் அதிகமாகி இரத்த குறைபாட்டை தடுக்குது. அதே மாதிரி இது வந்து சைனஸ் இருக்கவங்க கூட சாப்பிட்லாம். ஏன்னா இது மூச்சு குழாயில் உள்ள பாதையை வந்து சீர்படுத்துது. இதில் வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்துறதுனால நம்ம இரத்த குழாயில் வந்து நம்ம ஃபேட்டு, கொழுப்பு அடைப்பு இருந்தால் கூட இது தடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. இது மலச்சிக்கலை வந்து தடுத்துடுது, குடல்வதோட இயக்கத்தை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி இது என்ன செய்யுதுன்னா நமக்கு ரத்த ஓட்டத்தில் வந்து ஆக்சிஜனை அதிகப்படுத்தி எல்லா இடத்துக்கும் ரத்தம் ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு இந்த பழம் உதவுது. ஸோ இந்த பழம் வந்து ரொம்ப ஒரு நல்ல சிறந்த ஃப்ரூட்டு. ஆனால் எல்லாருக்கும் இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வந்து ஒரு செடி இருந்து ஒரு அந்த ஸ்டெம் இருந்துச்சுனாவே போதும், நம்ம நிறைய கட் பண்ணி கட் பண்ணி வச்சு நிறைய உருவாக்கிடலாம். என்கிட்ட நிறைய கட்டிங்ஸ் இருக்குது. பட்டு நான் கொடுக்கறது யாருமே இது அதிகமாக கேட்குறதே இல்லை. பாருங்கள், அல்வா மாதிரி நல்லா இருக்குது. இது அவ்வளோ நல்ல பழம். குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கறது நல்லா. இப்போ வந்து நிறைய சத்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஆரம்ப காலத்துலேருந்தே கொடுத்து பழக்கலாம். இந்த விதைகள் இருக்குது பாரு, கருப்பு கருப்பாக இருக்கிறதா விதைகள். இந்த விதைகளை எடுத்து நம்ம ஒரு சின்ன பாட்டில் போட்டு வளர்த்தா கூட அது வந்துடும், செடி வந்துடும். ஆனால் கண்ணுலேருந்து வளர்க்குறது சீக்கிரமாக வளர்ந்துடும். இந்த விதை போட்டு வளர்க்குறது கொஞ்சம் லேட்டாகும். Thank you.